ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ கொஞ்ச நாளாக நம்ம யூடியூப் சேனலில் போடல ராசி கோட் ஃபார்மில். என்ன காரணம்னா நம்ம செட்டை கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். குட்டி அடுத்த பக்ரீத்து வளர்க்கறதுக்காக செட்டை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம செட்டெல்லாம் ரெடி பண்ணி குட்டியும் இறக்கியாச்சு. நம்ம இப்போ என்ன வீடியோ என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம செட்டை எப்படி ரெடி பண்ணது, குட்டி சந்தையிலேருந்து கொண்டு வந்து பதினஞ்சு நாள் எப்படி ரெடி பண்ணுங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம செட்டு வந்து குட்டி வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி செட்டு என்ன செய்யணும்னா, இப்போ பாருங்கள் அந்த டார்ப்பா வந்து எப்படி போட்டிருக்கோங்கிறத பாருங்கள். இது வந்து குட்டி வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பக்காவாக நம்ம கட்டி வைக்கணும். அது வந்து பனி சீசன். இப்போ வந்து கா பனியில் வந்து குட்டி ஏதாவது கொஞ்சம் இதாக இருந்தாலும் உடனே காய்ச்சல் இந்த மாதிரி கூட ஏதாவது குட்டி வந்து ஏதாவது ஃபால்ட் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் குட்டி கொண்டு வரதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பார்க்கணுன்னா, தரை வந்து க்ளீனாக வெள்ளை அடித்து அதுக்கு மேலே சுண்ணாம்பு அடித்து அதுக்கு மேலே சாணி தெளித்து எடுத்து ரெடி பண்ணணும். எதுக்குன்னா அங்கேருந்து வரும்போது குட்டி கரிசல் காட்டிலேருந்து வரும். நம்ம ஏரியாவுக்கு வந்தோடனே செம்மண் காடு நம்ம ஏரியா, அந்த ஏரியா ஒவ்வொரு ஏரியா பொறுத்து நம்ம மண்ணை வந்து சாப்பிடும். அதுக்காக சாணியெல்லாம் தெளித்து ரெடி பண்ணிட்டு தான் குட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே ஃபீடர்லேருந்து எல்லாமே பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு குட்டி எடுக்க போங்க. புதுசாக பண்ண எடுக்க ரெடி பண்ணுவாங்க இல்லை எல்லா பண்ண நடத்திட்டு இருக்கவங்க எல்லாருமே சாணி கம்பல்சரி தெளிங்க. அது ஒரு கிருமி கிருமி நாசினி. அதேமாதிரி நீங்கள் குட்டி எடுக்கும்போது குட்டி வந்து என்ன குட்டி எடுக்கீங்க அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் வந்து குட்டியை பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளாம் எடுத்த குட்டி வந்து சைஸ் என்ன, சந்தையிலேருந்து வந்த குட்டி வந்து நம்மள்ட்ட வந்து பத்து டு பன்னெண்டு கிலோ சைஸ் குட்டி தான் வந்துச்சு. அந்த குட்டி வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குட்டி வந்தோடனே நீங்கள் வந்து தீவனத்தை வந்து பெரிய லெவலில் வந்து அதிகபட்சமாக இறை கொடுக்காதீங்க. இறைய கொடுத்தீங்கன்னா வந்து குட்டி வந்து அதால் சாப்பிட்டு ஜீரணிக்க முடியாமல் நிறைய பிரச்சனை வந்துட்டுருக்கு. அதனால் வந்து லிமிட்டாக ஒரு குட்டி வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது கிராம் அந்த லெவலில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலைல ஒரு ஐம்பது கிராம், சாயங்காலம் ஒரு ஐம்பது கிராம் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே நீங்கள் வந்து கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா குட்டி கழிச்சலாகும். கழிச்சலானா நீங்கள் பார்த்துக்கிட மாட்டீங்க முதல் சின்ன குட்டியில். அதனால் கொஞ்சம் கிளியராக பார்க்கணும். அதேமாதிரி டார்ப்பா வந்து வெயில் அடித்தா மட்டும் தூக்குங்க பகலில். மற்ற நேரம் டார்ப்பா ஃபுல்லாகவே ஒரு மாதத்துக்கு அடைப்புலேயே வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த பனிக்கு குட்டி தாங்காது. சளி பிடிச்சின்னா உடனே காய்ச்சலாக மாறிடும், இன்ஃபெக்ஷன் வந்துடும், குட்டியை காக்க முடியாது. அதே மாதிரி தீவனம் வந்து நீங்கள் வந்து நாங்கள் சைலேஜும் அடர் தீவனம் வந்து என் NPF வந்து கொடுத்துட்ருக்கோம். நெல்லை பசுமை ஃபார்ம்லேருந்து தீவனம் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் எந்த ஏரியாவில் என்ன ஏரியா கிடைக்கோ அந்த ஏரியா கொடுங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு இது நல்லா இருக்குது. அதே மாதிரி ப்ரோபயோட்டிக்கு இந்த மாதிரி சின்ன குட்டி இளங்குட்டி வாங்கினால ப்ரோபயோட்டிக்கு லிவர் டானிக்லாம் வந்து கரெக்டாக கொடுத்தீங்கன்னா ஒரு மாதத்தில் குட்டி வந்து பிக்கப் ஆகி வரும். நம்ம குட்டி எடுத்து இன்றைக்கி ஒரு பதினெட்டு நாள் ஆச்சு. நம்ம எட்டு ரொம்ப குட்டி வந்து கரெக்டாக பத்து டு பதினோரு கிலோ அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. இப்போ வந்து குட்டி நமக்கு வந்து இப்போ ஒரு பதினாறு கிலோ பதினஞ்சு கிலோ அந்த ஆவரேஜ் குட்டி கொண்டாந்தாச்சு. கொண்டு வந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளில் ஒரு குட்டியை வந்து ஒரு கிலோ டு ரெண்டரை கிலோ நீங்கள் வெயிட் கூட்டினா மட்டும்தான் அவங்க குட்டி வந்து அந்த கிளைமேட்டுக்கு தாங்கும். அதனால் அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ப்ளஸ்ஸு நம்ம என்ன தீவனம் கொடுக்கோம், எந்த மாதிரி கொடுக்கோங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம வந்து கொடுத்துட்ருக்க பிராண்ட் வந்து இந்த பிராண்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நெல்லை பசுமை ஃபார்ங்களோட NPF இந்த தீவனம் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேறு ப்ளஸ் நம்ம வந்து சைலேஜ் கொடுத்துட்ருக்கோம். சைலேஜ் என்னன்னா நம்ம வந்து பெயில் பெயிலாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பெயில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு நேரம் சைலேஜும் ஒரு நேரம் வந்து நம்ம வந்து ரெண்டு நேரம் வந்து அடர் தீவனம் கொடுத்துட்ருக்கோம். ஆமாம், ப்ளஸ் நம்ம மெடிசன் என்ன கொடுக்கோம், குட்டி எடுத்து வந்து என்ன மெடிசன் வந்து கொடுக்கோங்கிறத பார்ப்போம். குட்டி எடுத்து வந்து ஒரு மூணாவது நாள் நம்ம குட்டி செட்டான தண்ணியெலாம் குடித்த பிறகு மெர்க்குயின் இந்த சளி சிறப்பு வந்து எல்லா குட்டிக்கும் கம்பல்சரியாக கொடுக்கணும். அது கா சளி இருந்தோ இல்லையோ ஆனாலும் நம்ம வந்து மெர்க்குயின் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் நம்ம குட்டிக்கு. அப்போ தான் அந்த ஏதாவது சின்ன ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரியாயிரும். அடுத்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து வந்து கரெக்டாக நம்ம டிவார்மிங் டிவார்மிங் இந்த பிராண்டு தான், அந்த பிராண்டு பார்த்துக்கோங்க. இந்த பிராண்டு தான் நம்ம வந்து டிவார்மிங் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம கிளைமேட்டுக்கு இதான் இந்த கிளைமேட்டுக்கு நல்லா செட் ஆகி வருது. இளங்குட்டிக்கு நல்லா செட் ஆகி வருது. கரெக்டான அளவு கொடுக்கணும். பத்து கிலோ குட்டிக்கெலாம் ரெண்டு எம்எல் கொடுக்கணும். பதினஞ்சு கிலோ குட்டிக்கு வந்து மூணு எம்எல் கொடுத்தா போதும். அதிகமாக அஞ்சு எம்எல்லாம் கொடுக்க வேண்டாம், வேறு கிரீம் மருந்து பாதி. அதே மாதிரி நம்ம வந்து காலையில் வந்து தீவனத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுக்க வேண்டியது இந்த இளங்குட்டினால லிவர் டானிக் இந்த பிராண்ட் கொடுத்துட்ருக்கோம். அது கூட ப்ரோபயோட்டிக் வந்து கொடுத்துட்ருக்கோம் கம்பல்சரியாக. ப்ரோபயோட்டிக் கொடுக்க போய் தான் குட்டி வந்து நல்லா தெளிஞ்சு நமக்கு வருது. ப்ரோபயோட்டிக் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஈவினிங் வந்து நம்ம கம்பல்சரியாக கொடுக்க வந்து கால்சியம் டானிக் இந்த பிராண்ட் கொடுத்துட்ருக்கோம். இப்போதைக்கு இது நல்லா இருக்குது, நம்ம இதுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு மினரல் மிக்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இதான் நம்ம இப்போ கொடுக்கக்கூடிய மெடிசன். இந்த மெடிசன் வந்து நம்ம குட்டி எடுத்துலேருந்து ஒரு மாதம் நம்ம அதை வந்து கிரேட்டாக கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து குட்டியை வந்து காப்பாற்றி கொண்டு வர முடியும் இந்த சீசனுக்கு. ஏன்னா இளங்குட்டி தான் இப்போ கிடைக்குது. பெரிய குட்டி கிடச்சுன்னா நம்ம வந்து வளர்ந்து வந்துடும். சின்ன குட்டி வந்து நம்ம கண்ணு கருத்துமாக கொஞ்சம் பார்த்தா தான் குட்டியை எடுக்க முடியும். சரி, நம்ம எப்படி இற எடு கொடுக்கோம் எல்லாமே நம்ம பார்ப்போம் இன்றைக்கி. தீவனம் நம்ம ஃபீடரில் எப்படி போட்டிருக்கோங்கிறதையும் கரெக்டாக நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக ஒரே அளவில் எல்லா ஃபீடர்லையும் இருக்க மாதிரி போட்டுட்டு குட்டியை வந்து மெயினாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து குட்டி வந்து நமக்கு திறந்து விடும்போது எவ்வளோ ஆக்டிவாக வந்து இறை சாப்பிட வருது, எந்த குட்டிலாம் சாப்பிட வராமல் இருக்குது, ஸ்லோவாக வருதுங்கிறத கரெக்டாக பார்த்துக்கணும். அதான் அந்த ஃபீல்டில் இருக்க முக்கியமான வேலை. எந்த குட்டி வரலையோ அந்த குட்டி நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த குட்டிக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிறத கிளியராக பார்க்கணும். அவ்வளோதான். இந்த குட்டி எப்படி வந்து ஆக்டிவாக வருதுங்கிறத மட்டும் பாருங்கள். எப்படி குட்டி ஓடி வருதுன்னு பாருங்கள். அது அதுக்குள்ள இடத்துல வந்து கரெக்டாக அது வந்து ஃபீடர் எடுக்குது, கரெக்டாக வந்துடும். அது அது ஃபீடரில் போய் அது அது செட் ஆயிரும். இந்த ஒரு ஆடு நம்ம பெரிய ஆடு எதுக்கு விட்ருக்கோம்னா நம்ம குட்டி கொண்டு வரும்போது அந்த குட்டி வந்து இறை எடுக்கிறதுக்கு பழகணும். ஏன்னா கடையிலேருந்து வரும்போது குட்டி வந்து புல் தான் சாப்பிட்ருக்கோம். அதுக்காக நாங்கள் வந்து ஒரு பெரிய ஆடு வந்து நம்ம அது கூடயே விட்ருக்கோம். அது வந்து அது நம்ம தாயாடு, நம்ம பண்ணையோட தாயாடு. நம்ம இறை போட்டு முடிச்சாச்சு. குட்டியெல்லாம் ஃபீட்ரு பாருங்கள், எல்லாமே ஒரு இதெல்லாமே எடுத்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, ஃப்ரீ ஆகிட்டாங்க. குடிச்சிட்டு அவங்கவுங்க வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு அவங்க சாப்பிட்டு முடிச்சோன்னே தண்ணி குடிக்க எல்லாம் ரெடியாகி குட்டியெல்லாம் கிளியர் ஆகிட்டு, குட்டியை பார்த்தா அவங்களுக்கு தெரியுது எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது எல்லாம் தெரியுதுல, குட்டி எல்லாமே ரெடி ஆகிட்டு. இனி வந்து நம்ம குட்டியை வந்து இறை கொடுக்கறது மட்டும் தான் நம்ம வேலை. மொதல் பதினஞ்சு நாள் தாண்டிட்டோம்னாலே இறை கொடுக்கறது மட்டும் தான் வேலை. அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆமாம், நம்ம வந்து கொடுக்க தீவனமும் கரெக்டாக அது ஜீரணிக்க அளவுக்கு எல்லாம் க்ளீனாக இருக்குது. என்பிஏ தீவனம் அதோட லிங்க் வேணாலும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும். நீங்கள் வேணால் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க தீவனம். சைலேஜ் யாருக்கும் தேவைப்பட்டால் நம்மளே சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு டன் மினிமம் ஒரு டன் அந்த லெவலில் நம்மளே டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். எதுவும் தேவைப்பட்டுனா கான்டாக்ட் பண்ணுங்கள். அடி அடுத்தடுத்த வீடியோவை நம்ம வீடியோ சேனலில் போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் தேவைப்படுவவங்க நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.